வணக்கம். மழைக்காலத்தை பா நினச்ச உடனே நமக்கு மனசுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி ஏற்படுதுங்க. மனதுக்குள் மழை பெய்தல் அப்படின்னு கவிஞர்கள் சொல்லுவாங்க. மழையில் நனைஞ்சு பார்த்துருக்கீங்களா? ஆ, காய்ச்சல் வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும், இம்மல் இருமல் வந்துடும், தும்மல் வந்துடும், கொரோனா வந்துடும். கொரோனா வராமல் இருக்கிறதுக்கு சில முறைகள் இருக்குங்க, அதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கிறோம். முகக்கவசம் போடணும், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணால் அதெல்லாம் சரி. ஆனால் மழையின் அழகு இருக்குது பார்த்தீங்களா, அது இல்லாமல் போனால் என்னாகும்? வான் சிறப்புன்னு ஒரு அதிகாரத்தை திருவள்ளுவர் பத்து குறளுக்காக பத்து குறள் எழுதி வச்சார்னா அதனுடைய பெருமையை நினச்சி பாருங்க. எனக்கு தெரிஞ்சு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நான் இப்படி ஒரு மழையை பார்க்குறேன். நான் சிறுபிள்ளையாக இருக்கப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நான் வந்து நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ தனுஷ்கோடியில் புயல் வந்தது. பதினஞ்சு நாள் விடாத மழை. அப்போ அந்த தீவே அழிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் பின்னாடி இப்போ நம்ம இதில் பார்த்தோம், ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தோம், பெரிய மழை வந்து சென்னையில் வெள்ளம் வந்து அப்போவும் நான் மாட்டிக்கிட்டேன். அப்புறம் ஒரு வழியாக அன்றைக்கி நான் குவைத்து போவேன்ட்டு இருந்தது, பெங்களூருக்கு போய் மனைவியோடு அப்படியே நான் போய் அதை ஜெயிச்சுட்டு வந்துட்டேன். அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்த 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 புயல் வந்த பிறகு இப்போ அதுக்கு வரிசையாக பேர் வைக்கணும். இப்போ சமீபத்து புயலுக்கு பேர் nivar puyal. அது உண்மையிலேயே இந்த இதுக்கு யார் பேர் வைக்கிறாங்கிறதையும் நான் பார்த்தேன். நான் ஒரு பதிமூணு நாடுகள் சேர்ந்து அதில் மதம் சாதி இதெல்லாம் வராமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு வைப்பாங்களாம். இப்போ இந்த நிவர் புயலின் போது நான் சென்னையில் இருந்தேன். ஒரு திருமதி ஹிட்லர்னு ஒரு சீரியலில் ஷூட்டிங்கில் நடிச்சிட்டு இருந்தேன். முடிச்சுட்டு நான் மதுரைக்கு வரணும். சொல்லிகிட்டு இருக்காங்க, புயல் கரையை கிடக்க போகுது, கரையை கிடக்க போகுது, போக வேண்டாம், இருந்து போங்கன்னு. நான் சொன்னேன், எப்படி நான் மறுநாள் காலையில் ஒரு திருமணத்தில் இருந்தாகணும், போயிட்டு வரணும் அப்படின்னு கிளம்புனேன். புயல்னாங்க. அதாவது சென்னையில் போடப்பட்ட அந்த காரினோட வைப்பர் மதுரை வந்த பிறகும் அந்த வைப்பரை ஆஃப் பண்ண முடியல. எதில் இந்த த மழை நீர் வழிஞ்சு போகிறத தடுக்கக்கூடிய கார் கண்ணாடியில் இருக்கும்ல, அது ஏழு மணி நேரம் திண்டிவனமும் விழுப்புரமும் தாண்டுற போது என் நான் போன காரு, நான் பெரிய இது இல்லை, இனோவா கார் தான், ஒரு ஏழைக்கேற்ற என்னவோன்னு வச்சுங்களேன், அந்த அது அந்த காரு ஆட ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படியான ஒரு மழை. இப்போ இதுக்கு புயல் அப்படின்னு ஒரு பேர் இருக்குங்கிறோம்.
திருவள்ளுவர் சொல்கிறார் எப்படி அப்படின்னா, ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்காள் அப்படிங்கிறார். அதாவது உழவர்கள் தங்களுடைய ஏர்களை எடுத்துக்கொண்டு உழச் செல்ல மாட்டார்கள், ஆகாயத்திலிருந்து மழை நீர் பெய்யாவிட்டால். அது உழவுக்கு சிறப்பு. சரிங்க, இப்படியான மழை பெய்ததும் ஏரிகளெல்லாம் நிரம்பி வழிகிறதும் இது நமக்கு பார்க்க பார்க்க பெருமையாக இருக்குங்க. மழைக்காலம் எப்படிப்பட்டதுங்கிறத இந்த தலைமுறை அறிந்து கொண்ட மழை இந்த மழைங்க. அப்போ இந்த மழை அழிவில்லாமல் பெய்ய வேண்டும். அந்த மழை வரப்போகுதுன்னா அதை அறிந்து கொண்டு பாதுகாப்பாக இருக்கணும். இந்த முறை தமிழ்நாடு அரசு உண்மையிலேயே எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படாமல் தடுத்து நிறுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அவருக்கெல்லாம் நம்ம பாராட்டு சொல்லணும். ஏன்னா கண்ணு கூட அந்த கண்ணுக்கு எதிராக நாம் பார்த்துருக்குறோம், எத்தனையோ இடர்பாடுகள் இருந்திருக்குது. எல்லாவற்றையும் தாண்டி அவர்கள் பாதுகாத்திருக்கிறார்கள்னா அவர்களுக்கு நம்முடைய வணக்கத்தை சொல்லலாம். மழை பெய்தால் தாங்க இயற்கை செழிக்கும், நாடு வளம் பெறும். எனவே நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்னு எல்லாரும் நல்லா வேண்டிக்கிறோம். மழை பெய்கிற போது பாதுகாப்பாக இருப்போம், நல்லவற்றை ரசிப்போம், நல்ல சிந்தனைகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.